Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So cut off அனாலிசிஸோடு வந்து நாங்கள் ஒரு வீடியோ போடுறோம் திங்கக்கிழமைன்னு சொல்லியிருந்தேன். இன்று வந்தது திங்கக்கிழமை. ஸோ எங்களுடைய ஓட்டிங் போலில் வந்து ஓட்டை வந்து கொஞ்சம் நேர்மையாக போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதிகப்படியான பேர் கேர்ள்ஸ் ஓட்டில் விளையாடி இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பாய்ஸில் வந்து எனக்கு அந்த அளவுக்கு மேக்ஸிமம் ஓட்ஸ் எங்கள் அகாடமியில் போலானது வந்து இருபதாயிரம் ஓட்ஸ் பாய்ஸ்க்கு, ஓகேங்களா? பாய்ஸ்க்கு போலானது இருபதாயிரம். ஓகே, கேர்ள்ஸுக்கு வந்து பதினோராயிரம் ஓட் போல் ஆயிருக்கு. ஆனா கேர்ள்ஸ் டோட்டலா செலக்ட் ஆயிருக்கிறது இப்போ பிசிக்கல் முடிஞ்சு டிஸ்குவாலிஃபைலாம் ஆயிட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினாறாயிரம் கேர்ள்ஸ் கூப்பிட்டாங்க. சிக்ஸ்டீன் கேர்ள்ஸ் வந்தாங்க. அதுல வந்து நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒரு பேர் தான் செலக்டே ஆயிருக்காங்க ஃபைனலா. ஆனா அந்த கேர்ள்ஸ் வந்து ஓட்டு போட்டிருந்தாலே நமக்கு ஃபோர் தௌசண்ட் சம்திங் ஓட்டு இல்லை ஒரு அஞ்சாயிரம் இருந்தா கூட ஓகே. ஆனா ஒரு பதினோராயிரம் போது கேர்ள்ஸோட கட் ஆஃப் ப்ரெடிக்ட் பண்றது கொஞ்சம் ரிஸ்கியா இருந்தது. ஸோ முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு டோட்டலா வந்து பிசிக்கலுக்கு கால் ஃபார் பண்ணியிருந்தது சிக்ஸ்டி நைன் கே மெம்பர்ஸ், அதாவது அறுபத்தி ஒன்பதாயிரம் பேருக்கு, சாரி அறுபத்தி நாலாயிரம் பேரோ அறுபத்தி ஒன்பதாயிரம் பேரோ கிட்டத்தட்ட கூப்பிட்டு இருந்தாங்க. ஆனா எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு, அதாவது சிவிவே முதல்ல வச்சு லாக் பண்ணி நிறைய பேரை தூக்குனாங்க. ஹைட் மெஷர்மெண்ட் எல்லா ரிஜெக்ஷன் நிறைய ஆயிட்டு ஃபைனலா நமக்கு டோட்டலா செலக்ட் ஆயிருக்கக்கூடியது இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு, twenty nine thousand nine hundred eighty one members select ஆயிருக்காங்க. அதுல பாய்ஸ் வந்து எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா twenty five thousand four hundred, girls வந்து four thousand five eighty one members select ஆயிருக்காங்க. ஸோ ரொம்ப பெரிய விஷயம். என்ன ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, இத்தனை வருடங்கள் நடந்த ரிஜெக்ஷனை விட இது கொஞ்சம் கம்மியாயிருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னெல்லாம் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து லாஸ்ட் நீ செலக்ட்லாம் ஆகி முடிச்சுட்டு அப்புறம் வா வேலைக்கு அப்ப காமின்னா, ஆனா இந்த மாதிரி முதல்ல வச்சாங்கல்ல. ஸோ அதனாலே கொஞ்சம் என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா ரிஜெக்ஷன் கொஞ்சம் அதிகமாவே போச்சு. ஸோ ரிஜெக்ஷன்ல பாருங்களேன், ஃபைனலா போய் வெளியில போறவங்களோட முதல்ல நிறைய பேர் போயிட்டு இப்போ இவ்வளவு பேர் தான் இருக்காங்க. அதாவது டோட்டலா பதினோராயிரத்தி சில்லற வேகன்சிக்கு இருபத்தி ஒன்பதாயிரம் பேர் தான் செலக்ட் ஆயிருக்காங்க. இதுல அந்த பதினோராயிரம் பேர் யார், காவலர்களுக்கு யூனிஃபார்ம் மாட்ட போறது யார், இதுதான் நமக்கு ஐஎம். ஓகே, சோ இன்னும் நிறைய கேள்விகள் இருந்தது. சோ இருபதாயிரம் ஓட் போலா இருந்தது. அதுல நான் மேக்ஸிமம் பாய்ஸுக்கு கட் ஆஃப் வச்சது செவன்டி ஃபைவ் பிளஸ். சோ அடுத்தது seventy four and seventy five. So எழுபத்தி நாலுல இருந்து அண்ட் எழுபத்தி அஞ்சு, இது இந்த எழுபத்தி நாலு மார்க்ல இருந்து எவ்வளவு பேர் அந்த போலிங் ஓட்டுல வந்து என்னுடைய கணக்குப்படி வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி அறுநூறு பேர், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறுநூறு பேர் தான் எழுபத்தி நாலு மேலேயே ஓட் போட்டிருக்காங்க. இந்த டோட்டல் மார்க் அந்த கிளப் பண்ணி வந்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி அறுநூறு பேருக்கு தான். அப்போ ஒரு இருபதாயிரம் பேர்ல டென் பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள்ஸ் தான் என்ன ஆயிருக்காங்க, டென் டு ஓகே ஒரு fifteen percentage, ten to twelve twelve percentage of people தான் என்ன ஆயிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூறுக்கு மேலே எடுத்திருக்கு. அந்த ரெண்டு சாரி எழுபத்தி நாலு மார்க்குக்கு மேலே ஓட் போட்டிருக்காங்க. பாக்கி நிறைய பேர் ஓட்டு எதுக்கு போட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன் அந்த கேட்டகரி தான் போட்டிருக்காங்க. பிலோ சிக்ஸ்டி நைன் கூட நிறைய பேர் போட்டிருக்காங்க. சோ இதனால என்ன தெரிய வருதுன்னு பாத்தீங்கன்னா செலக்ட் ஆனதுல கொஞ்சம் பேரும் சிங்கிள் ஸ்டார் போட்டு செலக்ட் ஆயிருக்காங்க.
So cut off fifty four வச்சாங்க. சிக்ஸ்டி நைன் பிலோவே நீ நிறைய ஓட் போட்டிருக்கீங்கன்னா சிங்கிள் ஸ்டார் போட்டிருக்காங்க நிறைய பேர் நிறைய ஈவெண்ட்ல. ஸோ சிங்கிள் ஸ்டார் போட்டதும் நமக்கு மிகப்பெரிய குழப்பத்தை தான் கொடுத்துருக்கு. ஸோ அதுல தான் கட் ஆஃப் ப்ரெடிக்ட் பண்றதுல ஒரு சின்ன சின்ன கிளாஷஸ் இருக்கு. இப்போ என்ன ஆயிடுச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன கிளாஷஸ்ல தான் நமக்கு சின்ன சின்ன அடிகள்லாம் விழுந்திருக்கு. சோ இப்போ நாங்க ஒரு கட் ஆஃப் ப்ரெடிக்ஷனுக்கு வந்திருக்கோம். சோ இதுல இருந்து ஒரு ஒண்ணு கூடலாம் ஒண்ணு குறையலாம், ஆனா மேக்சிமம் இது வருவதற்கான வாய்ப்புகள் அதிகப்படியா இருக்கு, நம்புங்க. ஓகே, நமக்கு அதுதான் முக்கியம். சோ இந்த கட் ஆஃப் வர தவறியவர்கள் கொஞ்சம் சீக்கிரமா அடுத்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகுங்க. ஏன்னா அடுத்த எக்ஸாம் வந்துகிட்டே இருக்கு. இந்த ரிசல்ட் ஃபுல்லா ரிலீஸ் ஆன உடனே நமக்கு அதுதான் வரப்போகுது. ஸோ ஃபர்ஸ்ட் லிசன் பண்ணுங்க. பிசி எம்பிசி கேட்டகரி வகுப்பினரை சேர்ந்தவர்களுக்கு என்ன கட் ஆஃப் வர வாய்ப்பு இருக்குன்னா எழுபத்தி மூன்று ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு எழுபத்தி மூன்று வர வாய்ப்பு இருக்கு. எஸ்சி எஸ்சிஏ வகுப்புகளை சேர்ந்தவர்களுக்கும் எழுபத்தி மூன்று கட் ஆஃப், அதாவது குறைந்தபட்ச கட் ஆஃப் வந்து எழுபத்தி மூணு. நீங்க கேட்பீங்க சார் ஏஆருக்கு என்ன வரும், டிஎஸ்பிக்கு என்ன வரும், ஃபயர்மேனுக்கு என்ன வரும், ஜெயில் வார்டனுக்கு என்ன வரும்? சோ நான் சொல்றது அட் the last posting டிஎஸ்பின்னு வச்சுக்கோங்க. அந்த டிஎஸ்பிக்கே எழுபத்தி மூன்று வருவதற்கு தான் வாய்ப்பு இருக்கு. அப்ப இதுக்கு மேலதான் மற்ற கேட்டகரிலாம் இருக்க போகுது. சோ எழுபத்தி மூணு எடுத்தவங்க தைரியமா நமக்கு நாலுத்துல ஏதோ ஒரு ஜாப் கிடைக்குது அப்படின்ற நம்பிக்கையோட இருங்க. சோ ஃபயர்மேன் வருமா, ஜெயில் வார்டன், வேலை வந்தா போதும், எனக்கு அதுதான் வேணும்ன்றலாம் இல்ல. இப்ப இருக்கிற நிலைமையில எல்லாருக்கும் என்ன இருக்கும், வேலை வந்தா போதும் தான் இருப்பீங்க. சோ நிறைய நாள் தள்ளிடுச்சு நமக்கு. பொது பிரிவினரை சேர்ந்தவர்களுக்கு எழுபத்தி நான்கு வருவதற்கான வாய்ப்புகளும், பிசி முஸ்லிம் வகுப்புகளை சேர்ந்தவர்களுக்கு எழுபத்தி இரண்டுக்கும், sports and ex service man கோட்டாவை சேர்ந்தவங்களுக்கு நாற்பத்தைந்து வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா, ஃபார்ட்டி ஃபைவ் வரலாம். சோ விடோ கேட்டகரி பெண்கள் பெண்கள் விடோவா இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களுக்கு நாற்பதும், பெண்கள் இருக்கக்கூடிய sports and woman category sports and sports கேட்டகரிக்கு நாற்பதும், அதே மாதிரி பிசிஎம் முஸ்லிம்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ஏழும், ஜெனரல் கேட்டகரியில இருக்க பெண்களுக்கு அறுபதும், இவங்க எஸ்சி எஸ்சிஏ வகுப்பினரை சேர்ந்த பெண்களுக்கு ஐம்பத்தி ஒன்பதும், பிசி எம்பிசி வகுப்பினரை சேர்ந்த பெண்களுக்கு ஐம்பத்தி ஒன்பதும் வர வாய்ப்பு இருக்கு. ஸோ என்னுடைய கட் ஆஃப் அனாலிசிஸ்ல நான் குறைந்தபட்ச கட் ஆஃபா வச்சிருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா எழுபத்தி மூன்று எழுபத்தி நாலு இது வச்சிருக்கேன். ஸோ ஒரு வாய்ப்பு பெண்களை தவிர்த்து ஆண்களாக இருக்கக்கூடிய பட்சத்துல ஆண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல ஃபயர்மேன் இந்த வருடம் மற்ற வருடங்களை விட ஃபயர்மேனுக்கு தான் கட் ஆஃப் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபயர்மேனோட வேகன்சி உங்களுக்கே தெரியும் thousand two hundred and sixty one something, அதாவது thousand two hundred and something. So அந்த வேகன்சி இருக்கும் பொழுது அதற்கு மேபி கட் ஆஃப் குறைய வாய்ப்பு இருக்கு. ஒரு எழுபத்தி ஆறு அல்லது எழுபத்தி அஞ்சு இது ஃபயர்மேனுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதை மட்டும் ஒரு எக்ஸ்ட்ரா டீடைலா சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ கட் ஆஃபை பொறுத்தவரையும் பயந்துராதீங்க. ஸோ செவன்டி த்ரீ மேல இருக்கவங்களாம் தைரியமா நம்பிக்கையோட இருங்க, உங்களுக்கு வேலை வாய்ப்பு காத்துக்கிட்டு இருக்கு. எழுபத்தி மூன்று இதுதான் நம்ம வந்து போட்டிருக்கிறது. பார்க்கலாமா? சரி, இன்னும் நிறைய சேனல்ஸ் நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் போட்டுட்டே தான் இருப்பாங்க. நம்ம வந்து ஹோப் விட வேணாம். சிக்ஸ்டி நைன் வரும், சிக்ஸ்டி எயிட் தான் வரும், சிக்ஸ்டி செவன் தான் வரும்னு சொல்லுவாங்க. வந்தா சந்தோஷம், நமக்கு கூட அதெல்லாம் வந்தா சந்தோஷம். ஆனா வாய்ப்புகள் நிலைமைகள் அப்படி சொல்லலை நமக்கு. ஸோ அதனால நமக்கு எப்படி வேணாலும் மாறலாம் ரிசல்ட்ஸ். அதனால நீங்க வந்து ஃபோக்கஸ்டா இருங்க. நம்ம எழுபத்தி மூணுக்கு ப்ரிப்பேர் ஆகும். இது ஒரு எழுபத்தி ரெண்டு கூட வர வாய்ப்பு இருக்கு. என்ன பொறுத்தவரையும் மனசுல இன்னும் அதான் அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா எழுபத்தி மூணு இப்ப நாங்க அந்த போலிங் வச்சு கண்டிச்சிருக்கோம். பார்க்கலாம், கண்டிப்பா வேலை கிடைக்கும் எல்லாருக்கும்ன்ற நம்பிக்கையோட இருங்க. ஸோ அடுத்து வந்து ஃபோர்டீன் தௌசண்ட் வேகன்சிஸ் நமக்கு ரிலீஸ் பண்ண போறாங்க. நம்ம அதுல இதுல மிஸ் பண்ணதை அதுல சாதிச்சு தூக்கலாம். அதுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க கைஸ். கொஞ்சம் அந்த செவன்ட்டி கீழே இருக்கவங்கள தாராளமா அடுத்த எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. நோட்டிஃபிகேஷன் எப்போ வேணா எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோல வந்து உங்களை மீட் பண்றேன். அது வரையும் thank you, bye.